உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம், தேவன் நம்மிடத்திலே விரும்புவது உண்மை. உண்மையுள்ள மனுஷன் நிச்சயமாக எல்லா ஆசீர்வாதங்களையும், அதாவது பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வான் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே மிகவும் அழகாக "A faithful man shall abound with blessings" என்று நாம் வாசிக்கிறோம். உண்மையுள்ள மனுஷன், ஃபெய்த்ஃபுல் மேன், அவனுக்கு பூரணமாக எல்லா ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். உண்மை என்று சொல்லும் பொழுது எதிலெல்லாம் ஆண்டவர் நம்மிடத்திலே உண்மையை விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார் என்று பார்த்தோம் என்றால், சங்கீதம் 51:6ஆம் வசனத்திலே உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர் என்று நாம் பார்க்கிறோம். Truth in the inward being என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளத்திலே உண்மை, ஒருவேளை வெளிப்பிரகாரமாக உண்மையாய் இருப்பது போல நடிப்பது அல்ல, உள்ளத்திலே உண்மையை ஆண்டவர் நம்மிடத்திலே விரும்புகிறார். இரண்டாவதாக சகரியா 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே உண்மையை பேசுங்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவனவன் பிறனோடே உண்மையை பேசுங்கள். ஆண்டவர் நாம் உண்மையை பேச வேண்டும், ஸ்பீக் the truth என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது, நாம் ஆண்டவரை தொழுது கொள்ளும் பொழுது, ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது நாம் உண்மையாய் அவரை தொழுது கொள்ள வேண்டும். யோவான் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே அவரை தொழுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி இயேசுவே அந்த சமாரிய ஸ்திரீயிடத்திலே சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே இவ்விதமாக நம்முடைய உள்ளத்திலே உண்மை, நம்முடைய பேச்சிலே உண்மை, நம்முடைய தொழுகை ஆராதனையிலே உண்மை காணப்படுமாயின் நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு பூரண ஆசீர்வாதத்திலே நாம் பார்க்கிறோம். லூக்கா 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தால் அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். மோசேயை குறித்து சொல்லும் பொழுதும் என் தாசனாகிய மோசேயோ எல்லாவற்றிலும் உண்மையுள்ளவராக இருந்தார் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆம், அவ்விதமாக ஆண்டவர் நம்மை குறித்து நீ உண்மையுள்ளவன் என்று சொல்ல முடியுமா? இந்த நாளிலே நம்மையே ஆராய்ந்து பார்ப்போம். உண்மையாக உள்ளத்திலும் பேச்சிலும் தொழுகையிலும் ஆராதனையிலும் இருப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஒரு வயது முதிர்ந்த ராஜா தன்னுடைய காலத்திற்கு பிறகு தன்னுடைய ஆட்சிக்கு ஒரு நல்ல ஒரு தலைவரை ராஜாவாக அமர்த்த வேண்டும் என்று சொல்லி விரும்பினார். ஆகவே அவர் 12 பேருக்கு இளவரசராக வரக்கூடிய தகுதி இருக்குதா என்று சொல்லி பார்ப்பதற்கு ஒரு தொட்டியும் மண்ணும் அதிலே விதைகளும் கொடுத்தார். இந்த 12 பேரும் அந்த விதைகளை அந்த தொட்டியிலே உள்ள மண்ணிலே போட்டு அதை வளர்த்து 3 மாதம் கழித்து கொண்டு வந்து அவரிடத்திலே காண்பிக்கும்படி சொன்னார். அவர்கள் சென்றார்கள். 3 மாதம் கழித்து 12 பேரும் திரும்பி வந்தார்கள். அதிலே 11 பேருடைய தொட்டியிலும் அழகாக செடி வளர்ந்திருந்தது. ஆனால் ஒரே ஒரு நபருடைய தொட்டியில் மட்டும் ஒரு செடி கூட இல்லை. அப்பொழுது அந்த ராஜா ஒரு செடி கூட இல்லாமல் வைத்திருந்த தொட்டியை உள்ள அந்த மகனை இளவரசராக தெரிந்து கொண்டார். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். ஏன் என்று கேட்கும் பொழுது அவர் சொன்னார், நான் கொடுத்த விதை உயிருள்ள விதை அல்ல, அது வேக வைத்து அது செத்த விதை, அதிலே செடி வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது மற்ற 11 பேருடைய தொட்டியிலும் செடி முளைத்து வந்திருக்கிறது என்றால் அவர்கள் வேறு காரியம் செய்திருக்கிறார்கள். இந்த ஒரு நபர் மட்டும்தான் உண்மையாக அவர் செயல்பட்டிருக்கிறார் என்று சொல்லி அவரை மெச்சி கொண்டாராம். இவ்விதமாக சின்னதிலே இந்த சின்ன காரியத்திலே உண்மையாயிருக்கிற இவன் தான் வருங்காலத்திலே ராஜாவாக இருப்பதற்கு முடிசூட்டப்படுவதற்கு தகுதியானவன் என்று சொல்லி சொன்னாராம். ஆம் பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்திலையும் உண்மையாக இருப்போம். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று சொல்லி நீர் சொல்லுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்திலும் நாங்கள் உண்மையாய் இருக்க, எங்களுடைய உள்ளத்திலே, எங்களுடைய பேச்சிலே, எங்களுடைய ஆராதனையிலே நாங்கள் உண்மை உள்ளவர்களாய் இருக்க, நாங்கள் செய்கிற ஒவ்வொரு சின்ன காரியத்திலும் ஆண்டவரே நாங்கள் உண்மை உள்ளவர்களாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். கொஞ்சத்திலே உண்மையாய் இருக்கும் பொழுது நீர் அநேகத்தின் மேல் எங்களை அதிகாரியாக வைக்கிறீர், பெரிய ஆசீர்வாதங்களை கொடுக்கிறீர். உம்முடைய ஆண்டவரே ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கும் பெரிய பாக்கியத்தை எங்களுக்கு தருகிறீர். அந்த கிருபையை எங்களுக்கு தாரும். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.